கரூரில் சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோயில் சார்பாக தீர்த்தகுடம் எடுத்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் மன்மங்கலம் வட்டம் அரசு காலனி பகுதியில் அமைந்துள்ள சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா முன்னிட்டு காவிரி ஆற்றிலிருந்து புனித நீரெடுத்து சுமார் 300 மைனஸ்க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சித்திரை மாதத்தில் நடைபெறும் சமயபுரத்து பொட்டு மாரியம்மன் திருவிழாவில் முன்னிட்டு காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தக்குடம் எடுத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் சில நாட்களாகவே அதிக வெயில் இருக்கும் சூழ்நிலையில் இதனைத் தொடர்ந்து சமயபுரத்து பொட்டு மாரியம்மன் கோவில் சார்பில் பிரார்த்தனை வைத்து மாரியம்மனுக்கு பால் மற்றும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இந்த நிகழ்வில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் தீர்த்தம் எடுத்து காலனியில் இருந்து கோவில் வரை நடந்து வந்த பொதுமக்கள் புனித நீரூற்றினார்கள். மேலும் கோவில் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் கலாம் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் தாமரைக்கனி.
கரூர் மாவட்டம் அரசு காலனி மண்மங்கலம் வட்டம் ஸ்ரீ சமயபுரத்து மகா பொட்டுமாரியம்மன் சன்னதியில் தீர்த்தம் பால் குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அதிக வெப்பநிலை காரணமாக, அக்னி நட்சத்திரம் காரணமாக ஊர் மக்கள்களுக்கு உலகத்திற்கு நன்மைகள் வேண்டி தீர்த்த குடம் பால் குடம் எடுத்து அம்பாளை குளிர்விக்கின்றோம்.